வணக்கம். கிருஷ்ணரின் லீலை அப்படின்னு ஒரு சின்ன சிறுகதை பார்க்கலாம். ஒரு காட்டில் முனிவர் ஒருத்தர் கிருஷ்ணரை நோக்கி கடுமையாக தவம் இருந்துகிட்டு இருக்காரு. அவருடைய தவத்தை மெச்சி கிருஷ்ணர் அவருக்கு காட்சி கொடுக்குறாரு. முனிவர் கிருஷ்ணரின் தரிசனத்தை பார்த்து ரொம்ப மகிழ்ந்து போய் அவர் காலில் விழுந்து வணங்குறாரு. உடனே கிருஷ்ணர் கேட்குறாரு, முனிவரே உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு உடனே முனிவர் சொல்கிறாரு, கிருஷ்ணா உன் தரிசனம் கிடைச்சதே போதும் எனக்கு, வேறு எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொன்னோடனே கிருஷ்ணர் சொல்கிறாரு, இல்லை இல்லை ஏதாவது கேளு நான் தரேன் அப்படின்னு சொன்ன உடனே முனிவர் சொல்கிறாரு, நான் காடு மேடு மலை எல்லாம் நடந்து போய்கிட்டு இருக்கேன், சில சமயம் தண்ணி தாகம் எடுக்குது, அந்த தண்ணி தாகத்தை நீ வந்து தீர்த்து வைக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே கிருஷ்ணரும் வரம் தந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுறாரு. கொஞ்ச நாள் கழித்து ஒரு மலை பிரதேசத்தில் அந்த முனிவர் நடந்து போயிட்டு இருக்கும்போது அவருக்கு பயங்கரமாக தண்ணி தாகம் எடுக்குது. உடனே கிருஷ்ணா அப்படின்னு நினைக்கிறாரு. கிருஷ்ணர் உடனே அந்த முனிவர்கிட்ட சின்னதாக ஒரு நாடகம் நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிச்சைக்கார மாதிரி வேஷம் போட்டு ஒரு அலுமினிய குவளையில் தேவாமிர்தத்தை எடுத்துகிட்டு அவர்கிட்ட முனிவர்கிட்ட கொடுக்குறாரு. முனிவர் வந்து அந்த பிச்சைக்காரருடைய புறத்தோற்றத்தை பார்த்து அந்த வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போய்கிட்டு இருக்காரு. நடந்து போய் கொஞ்சம் தூரம் தள்ளி போன உடனே ஒரு மலை பிரதேசத்தில் ஒரு அருவி வருது. அந்த இடத்துல கொஞ்சம் நீர்வீழ்ச்சி இருக்குது. அந்த இடத்துல தண்ணியை குடித்து தாகத்தை தீர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் கிருஷ்ணரை நோக்கி, கிருஷ்ணா என்னப்பா நீ வரான் கொடுத்த, நீ வந்து தண்ணி தாகத்தை தீர்த்து வைப்பேன்னு வரவே இல்லையா அப்படின்னு சொன்ன உடனே கிருஷ்ணர் முனிவர் முன்னாடி தரிசனம் கொடுக்குறாரு. கொடுத்துட்டு சொல்கிறாரு, நான் உனக்கு தேவாமிரத்தை கொடுத்தப்பா முனிவரே, ஆனால் நீ தான் வேணான்னு சொல்லிட்ட அப்படின்னு சொன்ன உடனே முனிவருக்கு புரிஞ்சு போச்சு, தேவாமிரத்தை கொடுத்தது பிச்சைக்காரன் இல்லை, அது கிருஷ்ணர் தான் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. உடனே கிருஷ்ணர் சொல்கிறாரு, ஒரு மனிதனை அவனுடைய புறத்தோற்றத்தை வைத்தோ பிறப்பின் குலத்தை வைத்தோ உயர்ந்தவன் தாழ்ந்தவன்னு பாகுபாடு பார்க்கக்கூடாது. நீ அந்த பாகுபாடை பார்க்குற, அந்த பாகுபாடு எப்போ உன்னிட்டேருந்து நீங்குதோ அன்னைக்கு தான் என்னுடைய முழு அருள் உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறார். ஒரு மனிதனின் செயல்கள், நடத்தைகள், குணங்கள், பண்புகள் இதை வைத்துத்தான் ஒரு மனிதனை உயர்ந்தவன் தாழ்ந்தவன்னு பாகுபாடு பார்க்கணுமே தவிர பிறப்பின் குலத்தை வைத்தோ அல்லது புறத்தோற்றத்தை வைத்தோ உயர்ந்தவன் தாழ்ந்தவன்னு பாகுபாடு பார்க்கக்கூடாதுன்னு முனிவர்கிட்ட சொல்லிட்டு கிருஷ்ணன் மறைஞ்சிடறாரு. நன்றி, வணக்கம்.